ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசியும் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மகாலிங்கம் வந்து யோசிக்கிறாங்க, மாயா இருக்கிற வரைக்கும் இந்த குடும்பத்தை வந்து எதுவுமே பண்ண முடியாது. எத்தனை சதி திட்டம் போட்டாலும் ஏதாவது பண்ணி தடுத்துட்றா. இனிமேட்டு என்ன பண்ண முடியும்? புவனேஸ்வரி கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லுன்னு சொல்லிட்டு மகாலிங்கம் வந்து அங்கேருந்து தனியாக வந்து போகிறாங்க. மாயா வந்து திங்க் பண்ணுறாங்க, இந்த மனுஷன் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. பார்வதியெல்லாம் சொத்து கேட்கலாம் வாய்ப்பே இல்லை. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கத்தை பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாயா, இது வந்து நம்ம மகாலிங்கத்துக்கு வந்து தெரியாது. அவங்க கேஷுவலாக வந்து புவனேஸ்வரிக்கு வந்து கால் பண்ணலான்னு இருக்கிறப்ப கால் பண்ணுறத பார்த்துட்றாங்க புவனேஸ்வரி. அப்பாடா, எப்படி இருந்தாலும் இத்தனை நாளாக வந்து அந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும்னு நினச்சோம், மகாலிங்கம் வந்து சாதிச்சிட்டாப்புல அப்படின்னு தப்பு கணக்கு போட்டுட்டு அப்படியே வந்து ஃபோனை வந்து எடுக்கிறாங்க. புவனேஸ்வரி, என்ன அந்த குடும்பத்தை வந்து அசிங்கப்படுத்தியாச்சுல, நம்ம திட்டம் போட்டது எல்லாம் வந்து நிறைவேறிடுச்சு பார்வதியை வச்சுன்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து பக்கம் பக்கமாக பேசுகிறாங்க. நிப்பாட்டுங்க, எப்போதும் போல் மாயா வந்து தடுத்துட்டா. எப்படி இதை தடுக்க முடியும்? பத்மாவும் பார்வதியும் சும்மா இருக்க மாட்டாங்களே, அந்த வீட்டில் ரகுராமியும் கூட ஜானகி கூட ஆஃப் பண்ணிடுவாங்களே அவங்க ரெண்டு பேர். ஆமாங்க, நீங்கள் சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான். ரகுராம் ஜானகி வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ஆனால் கடைசி நேரத்தில் மாயா வந்து தத்தெடுத்து கொடுத்துருக்காங்களே, சொத்துலேருந்து எல்லாத்துக்கும் பங்கு இருக்குன்னு, நான் கையெழுத்து போட மாட்டேன், யார் கையெழுத்து போட்டாலும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொத்தை பிரிக்க விடாமல் தடுத்துட்டா. உடனே வந்து புவனேஸ்வரி வந்து ஃபோனை தூக்கி போட்டு உடச்சிட்டாங்க. இந்த அம்மாவால் ஃபோனை தான் தூக்கி போட்டு உடைக்க முடியும். மாயா ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக வந்து இப்படி பண்ணிட்டாலேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து கேட்டுட்டாங்க நம்ம மாயா. அந்த இடத்துல சம ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க. சபாஸ் மகாலிங்கம் சபாஸ், என்னடா அது பார்வதியெல்லாம் இப்படிலாம் சொத்தை பிரித்து கேட்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசித்தேன். நீ இத்தனை நாளாக வந்து என் மேலே கோவத்தில் இருக்க, எல்லாம் உன் பொண்ணுக்கு இந்த குடும்பத்தில் வந்து சம்பந்தம் வந்து கிடைக்காம போயிடுச்சுன்னு வருத்தத்தில் இருக்கேன்னு நினச்சேன். ஆனால் அது எல்லாத்துக்கும் காரணம் வந்து பழி வாங்குறதுக்கு தான் இருக்கேன்னு தெரியாமல் போச்சு. நீ கல்யாணத்தில் விளையாண்ட விளையாட்டெல்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா? எவ்வளோ ட்ராமாலாம் பண்ணியிருப்ப. சரி, சாருவை வந்து காட்டி கொடுக்கக்கூடாது, மணமேடையில் உட்காந்துருக்கிறது சாரு தான், காட்டி கொடுக்க எனக்கு ஒரு நிமிஷம் போயிருக்குமா, ஒட்டுமொத்த குடும்பமும் உன்னை அடிச்சே துரத்திருப்பாங்க. அதெல்லாம் வேணாம், நீயும் நாளடைவில் வந்து உன் பொண்ணை வந்து கரை சேர்க்கணும் தான் நான் இப்படியெல்லாம் யோசித்தேன். ஆனால் இன்னொரு வாட்டி இப்படியெல்லாம் யோசிக்க மாட்டேன். எப்படி வெளியில் வந்து புவனேஸ்வரி வந்து திட்டம் போடுவாங்களாம், இது வந்து குடும்பத்துக்குள்ளே ஒரு ஆளாக இருந்து மகாலிங்கம் வந்து ஏற்றி ஏற்றி விட்டு குடும்பத்தை வந்து பிரிக்கிற வேலையெல்லாம் பார்ப்பியா? இன்னொரு வாட்டி உன்னை இந்த குடும்பத்தில் வந்து சேர்த்துருவோம் நான் மகாலிங்கம் அப்படின்னு சொல்லி பேர் சொல்லி கூப்பிட்டோன்னே, பெரியவங்கிற மரியாதை இல்லாமல் என்ன பேரை சொல்லி கூப்பிட்ற அப்படின்னு சொல்லும்போது, கையை இறக்கடா, கீழே கீழே இறக்கடா, நீ பண்ண சதி திட்டம்லாம் வந்து வெளியில் தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்க என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ பேசுனதெல்லாம் நான் வீடியோ எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி செம மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. என்னது வீடியோ எடுத்துட்டியா? ரகுராம் கிட்ட இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொன்னால் போதும், என்ன நடக்கும் தெரியுமா? நீ இனிமேட்டு இந்த வீட்டுக்குள்ளே வர முடியுமா, இல்லை நீ இனிமேட்டு இங்கே தான் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க நம்ம மாயா. இதை கேட்டோன்னே அட பாவமே, ஏற்கனவே இவ ரொம்பவே வந்து சூப்பராக வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கா, இதில் விடிய ஆதாரம் வேறு இருக்கா, இன்னொரு வாட்டி உன்னை இந்த ஏரியாக்குள்ளே பார்த்தேன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான், மரியாதையாக வந்து இங்கேருந்து ஓடிடு அப்படின்னு சொல்லும்போது கதிர் வராங்க அந்த இடத்துல. ஓ, புவனேஸ்வரியோட அசிஸ்டண்ட் வந்து மாட்டிக்கிட்டாச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையாயா? உன் பொண்ணுக்கே உன்னால் வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சு தர முடியல, மற்றவன் வாழ்க்கை எப்படி போனால் என்னையா, பொழப்ப போய் பாரியான்னு சொல்லி கதிர் வந்து செமையாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து செம கடுப்பாகி அவங்க மட்டும் போகிறாங்க. மாயா இவரெல்லாம் வந்து அப்படி லேசு போக்கில் விடக்கூடாது, எதுவுமே செய்யாத மாதிரி இருக்கும், ஆனால் குடும்பத்துக்குள்ளே வந்தாருன்னா குழப்பம் பண்ணிட்டு போயிடுவார். ச்சே, மாயா முன்னாடி கதிர் முன்னாடி அசிங்கப்பட்டு நின்றுட்டோமே, கொஞ்சம் ஃபோனை வந்து பேசும்போது தள்ளி வந்து பேசியிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து வச்சுட்ருக்காங்க. சீனுவை வந்து சமாதானம் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. ஏன்னா சீனு வந்து கையெழுத்து போடக்கூடாதுன்னு சொல்லி தான் பேசிக்கிட்டு இருந்தான். அவனுக்கு இந்த சொத்து மேலெல்லாம் ஆசை இல்லை, அவங்க அம்மாவுக்கு தான் சொத்து மேலெல்லாம் அம்புட்டு ஆசை இருந்திருக்கு. பத்மா வந்து நிச்சயம் அவன் மேலே வெறுப்பாக தான் இருப்பாள். ஆனால் சீனு வந்து ரகுராம் கௌரவத்தை வந்து காப்பாற்றினால அவனால் செய்ய முடியாத காரியத்தை உன்னோட புத்திசாலித்தனமால் நீ வந்து செயல்படுத்தினால நிச்சயம் உன் மேலே வந்து அன்பு பாசம் காட்ட ஆரம்பிச்சிருவான். நீ போ, இந்த சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ணிடாத. சரி அதையும் தான் பார்ப்போன்னு சொல்லிட்டு பாட்டு பாடிக்கிட்டே வந்து மாயா வந்து க்யூட்டாக அழகாக வந்து போகிறாங்க. சீனு வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எப்படியோ இந்த குடும்பத்தை வந்து ஒத்துமையாக வந்து சேர்த்துட்டாலே அப்போனா அவள் என்ன செஞ்சாலும் வந்து அதில் ஒரு புத்திசாலித்தனம் வந்து இருக்குது, அவளை நம்ம கண்டிப்பாக வந்து பாராட்டி ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் மாயா வந்து கேட்குறாங்க. அப்போனா கீழே கதிர் சொன்ன விஷயம்லாம் வந்து கரெக்டு தான் போல இருக்குது, உரிமையை நம்மளே கையில் எடுத்துக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சீனும் எதுவும் சொல்ல வேண்டியது இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, ஒரு வேளை பேசுனதெல்லாம் கேட்டிருப்பாளோ, ரொம்பவே thanks, என்னால் செய்ய முடியாத விஷயத்த நீ செஞ்சல்ல, விஷயத்துலேயும் நல்ல விதமாக தான் நடந்துக்கிற, பெரியப்பாவோட கௌரவத்தை சூப்பராக காப்பாற்றிட்ட, ஆனால் எதுக்காக கதிர்க்கு போய் தனாவை கல்யாணம் பண்ணி வச்சுட்ட? மாயா எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும்னு அந்த காலத்தில் இருந்த மாதிரி தான் இப்பயும் இருக்க, ஆனால் என்ன காரணம்னு நான் இத்தனை நாள் அவங்ககிட்ட கேட்கல, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கலான் இருக்கிறப்ப அதுவா அப்படின்னு சொல்லி சொல்லலான்னு வராங்க. அப்பன்னு பார்த்து வேணாமா, நீ நல்லது செஞ்சிருக்கியா இல்லையான்னு வீட்டில் இருக்கிற எல்லாரும் முடிவெடுக்கட்டும், நான் உன்கிட்ட பேசுகிறதே வந்து நீ வெளியில் வேறு மாதிரி பேசி வைப்ப, அப்புறமேட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீனு போகிறாங்க.